ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆகஸ்ட் மாதத்தை முடித்து இந்த புதிய மாதத்தில் வரும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தம், அதை கேட்டு நாம் பலனடைவோம், பயனடைவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. சங்கீதம் 18:36, என் கால்கள் வழுவாதபடி நீ நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மை வழுவாதபடிக்கு, நம்முடைய கால்கள் வழுவாதபடிக்கு நம்முடைய வழியை அகலமாக்குகிறார். இந்த மாதத்தில் ஒரு நல்ல தீர்க்க தரிசன வார்த்தை, நாம் வழுவி போகக்கூடாது என்பது தேவனுடைய சிந்தையில் இருக்கின்ற ஒரு நல்ல விஷயம். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன். யூதாவின் புத்தகம் 1:24, வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமை உள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாக நிறுத்தவும் வல்லவராயிருக்கிற அப்படின்னு எழுதியிருக்கு. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மாதமும் தொடங்கும் போது சாத்தான் நினைப்பானா, இந்த தேவ பிள்ளைகளை நாம் வழுவி போக பண்ண வேண்டும். அதாவது ஒரு ட்ராக்ல ட்ரெயின் போய்கிட்டு இருக்குனாக்கா அந்த தண்டவாளத்தை விட்டு அது விலகிடுச்சுன்னா அது தடம் புரண்டுரும். அதே போல நம்ம வாழ்க்கையிலும் அநேக சோதனைகளை, பிரச்சனைகளை முன்வைத்து நம்ம எப்படியாவது வழுவி போக பண்ண வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். வேதனையான காரியங்களை கொண்டு வர்றான். எப்படியாவது நம்ம கிறிஸ்துவை விட்டு வழி விலக வேண்டும், வழுவி போக வேண்டும் என்று மிஸ் ஆயிடணும். அந்த ஏரியா விட்டு, ஆண்டவர் காட்டுகிற அந்த ஜீவ பாதையை விட்டு வழி விலகிடணும். அதான் சாத்தானுடைய திட்டமா இருக்கு. அன்பானவர்களே, இன்னொரு வசனத்தை கூட பார்க்கிறோம். 1 தீமோத்தேயு 6:10, 6:21 ஆண்டவர் இதுல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனிங்க. பவுல் சொல்லுகிறார், பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாயிருக்கிறது. அல்லேலூயா. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, நம்ம விசுவாச வாழ்க்கையை விட்டு வழுவி போக வைப்பதே சாத்தானுடைய திட்டம். ஆனா நம்முடைய தேவன் இந்த மாதத்துல கூட நம்மை வழுவாதபடிக்கு நம்மை அவருடைய பாதையிலே உறுதியாய் ஸ்திரமாய் நடத்த அவர் விரும்புகிறார். உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீங்க வழுவாதபடிக்கு நீங்க நடக்கிற வழியை அவர் அகலமாக்குகிறாராம். உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பும் வராது, குறுக்கே எந்த விதமான பிரச்சனைகளும் வராது, குறுக்கே எந்த தடைகளும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் நம்மை வழுவாதபடி காக்க வல்லவர். நம்முடைய தேவன் நம்மை மாசற்றவர்களாக நிறுத்த வல்லவர். நம்முடைய தேவன் நம்மை மிகுந்த மகிழ்ச்சி உள்ளவர்களாய் தேவ சன்னிதானம் வரைக்கும் நடத்தி கொண்டு போக வல்லவர். எனவே இந்த வருஷம், இந்த மாதத்தில் அவரை விசுவாசிங்க. ஏசப்பா, எத்தனை வழுவி போகிற சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில வந்தது, தேவன் என்னாலும் என்னை நீர் வழுவாதபடி காத்து வந்தீர். இந்த மாதத்திலும் நான் வழுவி போற சூழ்நிலைகள் என் வாழ்க்கையிலே சத்துரு கொண்டு வர ஏதுவாய் இருக்கலாம், ஆனாலும் தேவன் என்னை வழுவி போக விடமாட்டேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர் என்று ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை வைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. தேவன் உங்களை வழுவாதபடி நடத்துவார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி விசுவாசத்தை விட்டு உம்முடைய பிள்ளைகள் வழி விலகி போகாதபடி, வழுவாதபடிக்கு தாங்களுக்கு கர்த்தர் நியமித்திருக்கிற வழிகளிலே அவர்கள் பின்வாங்கி விடாதபடி, அல்லது அவர்கள் ஆண்டவரே வழிமாறி கடந்து சென்று விடாதபடி, தன் வாழ்வை அழிவுக்கு நேராய் கொண்டு போய் விடாதபடிக்கு, ஆண்டவரே சத்துரு இவர்களை வழுவி போக விடாதபடிக்கு, ஆண்டவரே இவர்களை சத்துரு வழுவ பண்ணாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை காத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இந்த சத்தியம் ஒலிக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் ஒலிக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் வழுவி போகக்கூடாதப்பா. விசுவாச பாதையை விட்டு வழுவி போகக்கூடாது. தேவன் எல்லா தடைகளையும் நீக்கும், எல்லா ஆண்டவரே வேதனைகளையும் சோதனைகளையும் அகற்றும். தேவாதி தேவன் பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரே, இந்த வசனத்தை பார்த்து கொண்டிருக்கிற இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக், ஆண்டவரே வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் நண்பர்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க. இந்த மாதம் நம்முடைய பிள்ளைகள் வழுவி போகாமல் விசுவாச பாதையிலே உறுதியாய் ஓடும் வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க வழுவி போக மாட்டீங்க. தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். ஆமென்.